180, لا 150 ஆத்தி 150 ரியால்.
அதுக்குள்ளே என்னமோ இது மாதிரி போட்டு க்ரீம்லாம் மாதிரி போட்டு எனக்கு ரெடி பண்ணி கொண்டு வந்து தந்திருக்காப்புல.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வேலையை முடிச்சுட்டு வந்துட்டோம். வீட்டுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இப்போ ஓனரும் ஊருக்கு போயிருக்காங்க. எப்போ வராங்க என்னன்னு தெரியல, பார்ப்போம். கார்லாம் நிற்கிது இங்கே தான். பொண்ணும் காலேஜ் போகலை, லீவ் விட்டாங்களா என்னன்னு தெரில. போக இப்போ அந்த இந்தோனேஷியா அம்மா வேறு வாரேன்னு இருக்காங்க கடைக்கு. நேற்று ஜாமான் வாங்கிட்டு வந்தோம், இன்னும் ஜாமான் வாங்கணும், கறி வாங்கணும் அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. காலையிலேயே 9 மணிக்கு போகணும். நாங்கள் இங்கே மணி பார்த்தீங்கன்னா 9 ஆகுது. இன்னும் சாப்பிடல நம்ம. அந்த பையனை ஸ்கூல் போகல, லீவ் விட்டாங்கல்ல, ஒரு வாரம் லீவுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல் ஓப்பன் ஆகும். ஞாயிற்றுக்கிழமை போகிறான்னு தெரில. சரி பார்ப்போம். அந்த அம்மா வரக்காட்டி நம்ம வீட்டில் கஞ்சி இதான் ரெடி பண்ணி வச்சுருக்கு. இந்த அடிக்கிற வெயிலுக்கு கஞ்சி குடிப்போம் அப்படின்ட்டு கஞ்சி, மோர், வெங்காயம், பச்சை மிளகாயும் போட்டு ஒரு அடி அடித்து ஒரு கப்பு குடிக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வந்துடுவாங்க கரெக்டாக 9 மணிக்கு. இந்த நிமிஷமாக அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு வந்து தான் கஞ்சி குடிக்கணும். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பார்த்தீங்கன்னா கறி கடைக்கு வந்தாச்சு. இது வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குது கறிக்கடை. சரிதான். கிலோ வந்து 75 ரியால்னு நினைக்கிறேன். எவ்வளோ சொல்கிறாங்க பார்ப்போம். இதாக இருக்கு பாருங்க கறி. ஒட்டகறியும் இருக்குது, ஆட்டுக்கறியும் இருக்குது. தொங்க போட்டிருக்காங்க. لا في قرب هادي هادي شوف هادي ايه هادي جوا ايه هادي.
هادي. هادي.
இது ஆட்டுக்கறி இந்த சைடு தொங்குறது. இது வந்து மாட்டுக்கறி. ம்
كلام قطع بس أنا ما في قطع.
لا هذا கத்த மக்கினா மிஷின்ல மிஷின்ல வெட்டிடுவாங்க.
مو صغير صغير مرة.
سمسم كده نص انت تسوي روز؟
لا. كده. الروز اشتري مطعم بعدين.
آه سوا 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 فوق.
دجاج إيه.
لحم فوق كمان.
إيه لحم كمان.
இப்போ பார்த்தீங்கன்னா 150 ரியாலுக்கு வாங்கியிருக்காங்க ஆட்டுக்கறி. கம்
إيه.
ஆ 180 لا 150 آتي 150 ريال.
هذا بكري.
لا آتي لحم.
هذا 155 150.
اي طيب شوف كبير كبير كده قطع ما في سهير. இங்க 150 ரியாலுக்கு வாங்கியிருக்காங்க.
اثنين هذا. أيوة. خلاص خلاص.
خلاص عادي عادي. ஏய்
إيه.
மிஷின்லேயே வெட்டுறாங்க.
لا هذا اثنين.
நோஸ்.
பார்த்தீங்கன்னா கோழியும் வாங்குறாங்க. كم حبة؟ هذا كبير 900، هذا 100 ألف، هذا 1300 وجد.
لا، ممكن هذا بس.
وش هذا صغير مرة.
إيش أسوي أنا؟ هذا الربع.
بعدين انت طبقت شوي كده بعدين. هذا شيلي اثنين. خلاص. لا، خليه شوي. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கறி வாங்கியாச்சு. ஆட்டுக்கறி வாங்கியிருக்கோம், அப்புறம் கோழிக்கறி வாங்கியிருக்கோம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓனரோட அப்பா வீட்டுக்கு போகிறாங்க மேடம். ஏன்னா ஓனர் இல்லை, மேடமும் பிள்ளைங்க போகிறாங்களா என்னன்னு தெரியல. மேடம் மட்டும் போகிறாங்களா என்னென்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு இவங்க பார்ட்டி கொடுக்காங்க மேடம். அதனால் இவங்க ரெடி பண்ணி இந்த இந்தோனேஷியா ரெடி பண்ணி கொண்டு போகிறாங்க. அப்புறம் சாலடு, அப்புறம் ரெண்டு மூணு என்னென்னமோ செய்யணும் நாங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். பக்கத்தில் போயிட்டு வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம், காலைல சாப்பாடு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து இப்போ வந்து நம்ம வீட்டில் கஞ்சி மிக்சியில் போட்டு அரைச்சி, வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு மோர்லாம் ஊற்றி அடித்து, இப்போ நம்ம காலையில் இப்போ 2 நாளாக இதுதான் சாப்பிட்டுட்ருக்கோம். டிஃபன் எதுவும் ரெடி பண்ணல. சரி, நீங்களும் வாங்க சாப்பிட. சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை என்ன வேலைன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து மத்தியானம் சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதம் வச்சுருக்கோம் நம்ம இன்றைக்கி மத்தியானம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை, அப்புறம் முட்டை ஃப்ரை, அதுக்கப்புறம் கொஞ்சம் சாலடு. இதுதான் சாப்பாடு நம்மளுக்கு இன்றைக்கி சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு. இதை சாப்பிட்டுட்டு இருப்போம். அடுத்த வேலைகள் என்ன வேலைகள் இருக்குன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து 4 ஆயிட்டு. நம்ம ஓனர் வீட்டில் போய் என்ன வேலை இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா 5:30 மணிக்கு அந்த அம்மா போகணும் நாங்கள். ஏன்னா துணி அயன் பண்ணுற வேலை இருக்கான்னு தெரில. நேற்று கொஞ்சம் இருந்து அயன் பண்ணிட்டு வந்துட்டோம். அது போக அந்த அம்மா போகிறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. சாப்பிட்டாங்க, எடுத்து வச்சுட்டாங்க. சம்சா தாள், சம்சா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பொரிக்கிறதுக்கு, கொண்டு போகிறதுக்கு. இது ஜெரிஸ் அப்படி சொல்லுவாங்களா, இது கறியெல்லாம் போட்டு செய்கிறது. அந்த ஹாட் பாக்ஸில் சோறு. خلاص أكل.
يلا طلع.
<laughs> எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. 5:30 மணிக்கு போகிறதுக்கு எல்லாம் ஆயத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்தம்மா சம்சா எப்பவுமே பொரிச்சு வச்சுருவாங்க. துணி இருக்கான்னு பார்ப்போம் அயன் பண்ணுறதுக்கு. மேடம் ட்ரெஸ்ஸு மட்டும் இருந்துச்சு அயன் பண்ணுறதுக்கு, அதை மட்டும் அயன் பண்ணணும். நான் நேற்று அயன் பண்ணிட்டோம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டியில் ஜாமான்லாம் எடுத்து வச்சாச்சு. சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டாங்க அந்த அம்மா. ஏன்னா சாப்பாடு வந்து கடையில் வாங்குறாங்க, ஹோட்டலில் வாங்குறாங்க. இது மேற்கொண்டு அந்த கறி சிக்கன்லாம் செஞ்சாங்க பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக ஹாட் பாக்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. வேறு சூடாக சாப்பாடு வாங்கின பிறகு இதை லைட்டாக ஹீட் பண்ணி அது மேலே வச்சுருவாங்க பார்ட்டிக்கு. ஓகே, எப்போ கிளம்புறாங்க? இதில் மணி 6:30 மணி ஆக போகுது. இங்கே இன்னும் வரல. அப்போதே 5:30க்கே போகணுன்னு சொன்னாங்க மேடம். மணி 6:30 மணி ஆகிட்டு இன்னும் ஆளை காணோம். சரி பார்ப்போம் எத்தனை மணிக்கு வராங்கன்ட்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மேடத்தை கூப்பிட்டுட்டு அவங்க நம்ம ஓனரோட அப்பா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் மேடம் என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து சாப்பாடு வேணும் வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இப்போ நம்ம சாப்பாடு வாங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இந்த ஹோட்டலுக்கு வந்து நிற்கிறோம். நம்ம பின்னாடி ஹோட்டலுக்கு பாருங்கள், இந்த ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். அதாவது அவங்களுக்கு வந்து எத்தனை தஜாஜ் சவாயா வேணுமா, ரோஸ் அபியத் வேணுமா, அதாவது 2 கோழியும் ஒயிட்டு ரைஸும் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அதுக்காக அதை வாங்குறதுக்காக நம்ம இப்போ அங்கே வந்திருக்கிறோம். நம்ம வண்டி இங்கே பார்க்கிங் பண்ணியாச்சு. நம்ம வண்டி பார்க்கிங் பண்ணியாச்சு. வண்டியில் தட்டு வந்து வண்டியில் தான் இருக்குது. நம்ம வண்டி தட்டை எடுத்துகிட்டு நம்ம அப்படியே உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு அவங்க சொன்னது இப்போ நம்ம ஆர்டர் போடுவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சாப்பாடு வாங்கியாச்சு. சாப்பாடு வாங்கி கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் ஏற்றியாச்சு. இந்த பார்த்தீங்களா, 2 சாப்பாடு, அதாவது 2 கோழி வாங்கினோம் இல்லையா, முழு கோழி, 2 கோழி, அந்த அபியத் ரைஸு ஃபுல்லாக அவங்க இது பண்ணி உள்ளே எல்லாமே வச்சு டெக்கரேஷன்லாம் பண்ணி என்ன செஞ்சாங்கன்னா ஃபுல்லாக மூடி இந்த பேப்பரை வச்சு எல்லாம் மூடி கொடுத்துட்டாங்க. ஓகே, இதை நம்ம போய் கொடுப்போம். இப்போ போகிற வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு பெப்சி ஒன்று வச்சுருக்காங்க. பெப்சி பெரிய பாட்டில் இருக்கு இல்லையா, ஒரு பெப்சியும் ஒரு செவனப்பும் பெரிய பாட்டில் வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அதையும் வாங்கிட்டு போவோம். போகும்போது ஏன்னா நம்ம வந்து சாப்பாடெலாம் வாங்கிட்டு வந்தாச்சு. சாப்பாடு வாங்கிட்டு அந்த பெப்சி வாங்க சொன்னாங்க இல்லையா, பெப்சி வாங்கிட்டு வந்தாச்சு. வந்து உள்ளே கொடுத்துட்டாச்சு சாப்பாடை. இப்போ நம்ம அவங்க ஓனரோட அப்பா வீடு, இது வந்து ஓனரோட அப்பா வீடு. மேடம் அப்பா வீடு வந்து அங்கே போவோம் இல்லையா, இது வந்து ஓனரோட அப்பா வீடு. நம்ம இப்போ இங்கே தான் நிற்கிறோம். ஏன்னா நிற்க சொல்லிட்டாங்க. இப்போ எவ்வளோ நேரத்தில் முடியுதுன்னு தெரில. நம்ம வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு நம்ம நிற்கிறோம். வரட்டும், வந்ததுக்கப்புறம் நம்ம கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு தான் பார்த்தீங்கன்னா நைட்டு சாப்பாடு சாப்பிட்ணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து நைட்டு வந்து நம்ம சாப்பாடு வந்து சாப்பிட மாட்டோம். இங்கே அவங்க வந்து இது வாங்கியிருக்காங்க, அதாவது சவாயா சிக்கன் வாங்கிருக்காங்க இல்லையா. நம்ம சவாயா சிக்கன் வந்து சாப்பிட மாட்டேன்னு சொன்னோடனையும் எனக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பழங்கள் போட்டு அந்த அதுக்குள்ளே என்னமோ இது மாதிரி போட்டு க்ரீம்லாம் மாதிரி போட்டு எனக்கு ரெடி பண்ணி கொண்டு வந்து தந்திருக்காப்புல.
அவங்க யார் இந்தோனேசியா அம்மா கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க, இதை சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. நம்ம இப்போ இதை சாப்பிட்ணும், சாப்பிட்டுட்டு இருப்போம். சாப்பிட்டுட்டு எவ்வளோ நேரத்தில் இவங்க நம்ம சாப்பிட்டு முடிச்சிடலாம். இவங்க எப்போ எவ்வளோ நேரத்தில் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். நம்ம வந்து இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். அதாவது ஒன்று வந்து மேடத்தை விட்டாச்சு, மேடம் உள்ளே போயிட்டாங்க ஒருத்தவங்க. மணியை பார்த்தீங்கன்னா மணி வந்து 11:37. இப்போ இனிமேல் தான் நம்ம கடையில் போய் ஏதாவது சாப்பாடு வாங்கணும். சாப்பாடு வாங்கிட்டு நம்ம என்ன சாப்பாடு வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரோஸ்ட் கடைக்கே வந்தாச்சு. நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தான் எப்பவும் வாங்குவோம், எம்பையர் சவர்மான்னு சொல்லிட்டு. இந்த கடையில் கொஞ்சம் நல்லாயிருக்கும் வரப்போ எம்பையர்.
எம்பேரர் எம்பேரர் எம்பேர் இல்லை, நீ எம்பேரு எம்பேருங்கிற, எம்பேர் கிடையாது,
ஆமாம், ஏதோ ஒரு கடை. நம்மளுக்கு பசி எடுக்கு, அதனால் வாய் உளர தான் செய்யும்.
எம்பேரர்.
ஏன்னா நான் போகலை, இவங்கள மட்டும் தான் கூட்டிகிட்டு போனாங்க அவங்க மேடம். நான் வேண்டாம், ஏன்னா வீட்டில் ஆள் இல்லையா, என் வீட்டில் இருங்கன்ட்டாங்க. சரின்னு நான் வீட்டில் உட்காந்துட்டேன். கூட்டமாக இருக்குது இங்கே. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டோம். ப்ரோஸ்ட் வாங்கிட்டு வந்திருக்கோம். அங்கே பாருங்கள், குபூஸ் கொடுத்துருக்காங்க. அது போக ப்ரோஸ்ட் வாங்கியாச்சு. ரேட்டு பார்த்தீங்கன்னா 22 ரியாலு. நம்ம ஊர் கிட்டத்தட்ட 450 ரூபா கிட்ட வருது. இப்போ போட்டு அது சுட சுட மிஷினில் போட்டு எடுத்து கொடுத்தாங்க. சுட சுட இருக்குது ப்ரோஸ்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து உரப்பு நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். இந்த கடையில் மட்டும் தான் நல்லா டேஸ்ட் இருக்கும் கொஞ்சம். மற்ற கடைகளில் வந்து அவ்வளோ உரப்பு இருக்காது, சுமாராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா சைடிஷ் வந்து அதுக்கு வந்து மைனஸு, அப்புறம் உரப்பு சட்னி கொடுத்துருக்காங்க. நம்ம சாப்பிட்டு படுக்க வேண்டியதான். வேறு வேலையெல்லாம் முடிஞ்சுது. மணி பார்த்திங்கன்னா 12:30 மணி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.